ஆமா, நீ இந்த நடு ராத்திரியில இந்த காட்டுக்குள்ள நின்றுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? வழி தவறிட்டியா என்ன?
ஒருத்தருக்காக தான் நான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. அப்ப யாரோ ஒருத்தர் ஒன்றும் இங்கே விட்டுட்டு போயிருக்காங்க. ஆனா இந்த நடு காட்டுக்குள்ள நீ தனியா நின்றுட்டு இருந்தா
நின்னுட்டு இருந்தா
காட்டு மிருகங்க உன்னை கவ்விட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பதிலாக நீ வந்து என் கூட வா என்ன? அதுவும் இல்லாம மழை வர வர மாதிரி இருக்கு.
சரி வா.
சரி வா. ஆ, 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 சேலக் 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 சேலக்.
ம்.
உக்காரு உக்காரு, என் பக்கத்தில் உக்காரு.
ம். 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 அ, ஆ, அ, ம். ஓ. ஓ. ம். ஆ. ஓ.
ஆ, ஆ, ஆ,
ம். ஆ.
ஆ, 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 Jai Mahakali.
ஜெய் மகாகாளி. இங்க பாருமா, உன்னோட வீடு எங்க இருக்கு?
அந்த பக்கம் இருக்கு.
என் கூட நீ வர்றியா? உனக்கு விளையாட நிறைய பொம்மைகள் நான் தருவேன், மிட்டாய்களும் தருவேன். உனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆமா.
ஜெய் மகாகாளி. இந்த எடுத்துக்க, சாப்பிடு. இந்த மிட்டாய் சாப்பிடு. இது மகாகாளியோட பிரசாதம். இந்த எடுத்துக்கோ, சாப்பிடு. பயப்படாத, எடுத்து சாப்பிடு. என்ன யோசிக்கிற? எடுத்துக்கோ, இது பிரசாதம் தான். சாப்பிடு, யோசிக்காத, சாப்பிடு. சொல்றேன்ல, இது மகாகாளியோட பிரசாதம். சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஜெய் மகாகாளி. இப்ப நீ என் கூட வா, என்ன நாம போகலாம். நமோ பிசாசினி பட் ஸ்வாகா. ஓம் சன் பிசாசினி ஸ்வாகா. நமோ பயங்கரி ஃபட் பிசாசினி சித்தாயோ ஸ்வாகா. ஓம் நமோ சர்வபூதாய நமாய ஸ்வாகா. ஜெய் மகாகாளி. <laughs> ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி. <laughs>